வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்க போகின்றோம். இன்றைய தினம் 12ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே நாடு இப்பொழுது அரசியலால் பாதிக்கப்பட்டிருந்து மீள்கின்ற நாடாக மாறியிருக்கிறது. இந்த நேரங்களிலே ஊழல் தொடர்பானவர்கள் இனங்காணப்பட்டு அவர்களுடைய வழக்குகள் மீண்டும் எடுத்துக்கொள்ளப்படுகின்ற விடயங்கள், அதே நேரத்தில் முக்கியமான இடங்கள், அதாவது அந்த ஃபைல்கள் பாதுகாக்கப்படுகின்ற இடங்கள், அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டிய இடங்கள் என சொல்லப்படுகின்ற இடங்களிலிருந்து இந்த ஃபைல்கள் காணாமல் போன விடயங்கள் அதிர்வுகளையும் அதிர்வு அலைகளையும் ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. காரணம், குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டியவர்களை அவர்களை பாதுகாத்திருப்பதாக இப்பொழுது இருந்து வரக்கூடிய விடயங்களிலிருந்து அறிந்து அவை பேசப்படுகின்றன, அது குறித்து நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. இது இலங்கையிலே இவ்வாறு இருக்க, யாழ்ப்பாணம் மற்றும் வடக்கு பகுதிகளிலே அச்சுறுத்தக்கூடிய வகையிலே ஒரு காய்ச்சல் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. இந்த காய்ச்சல் ஒரு இரு தினங்களிலே உயிரிழப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த உயிரிழப்பானது 7 உயிரிழப்பாக இப்பொழுது உயர்வடைந்தும் இருக்கிறது. இதன் காரணங்களால் இந்த காய்ச்சல் அவதானிக்கப்பட்டு பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்ட போது இது எலி காய்ச்சல் என சொல்லப்பட்டிருக்கிறது. எலிகள் மற்றும் கால்நடைகளில் இருந்து அவர்களுடைய அந்த விலங்குகளின் கழிவுகளிலே தொடுதலை ஏற்படுத்துவதன் மூலமாக இது பரவும் என சொல்லப்படுகிறது. எனவே இவை காரணங்களால் மக்கள் வெள்ள நீரோடு தொடர்புகளை குறைக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த காய்ச்சல் காரணங்களால் உயிரிழப்புகள் ஏற்படாது இருக்க பல விதிமுறைகளும் அணுகுமுறைகளும் சொல்லப்படுகிறது. இதனை நாங்கள் பின்பற்ற வேண்டியவர்களாக இருக்கிறோம். காரணம், இது வடக்கில் குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இது இவ்வாறு இருக்க, ஒரு புறம் பொருளாதார ரீதியிலே வடக்கு நலிவடைந்து செல்வதை பார்க்க முடிகிறது. இதன் காரணங்களால் பாடசாலைகளில் இருந்து மாணவர்கள் இடைவிலகல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக 4 மாதங்களில் 58 மாணவர்கள் பாடசாலையிலிருந்து இடைவிலகி இருக்கிறார்கள். இது எங்களுடைய எதிர்காலத்தை நிச்சயமாக பாதிக்கும். காரணம், தற்போதைய சிறுவர்கள் நாட்டின் எதிர்கால தலைவர்களாக போகிறார்கள். எனவே இவர்களுடைய கல்வி பாதிப்பதானது நாட்டின் எதிர்காலம் பாதிப்பதற்கு சமனானது. எனவே வடக்குக்கு கண்மூடித்தனமான உதவிகளை வழங்கக்கூடிய எங்களுடைய உறவுகள், குறிப்பாக புலம்பெயர் உறவுகள், மாணவர்களுடைய கல்வி நலன்களிலும் அக்கறை கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். காரணம், அவர்கள்தான் இப்பொழுது இலங்கையிலே அரசுக்கு மேலால் தமிழ் மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எனவே அனைவரும் இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு இன்றைய செய்திகளிலும் பல முக்கியமான விடயங்களை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அவற்றை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். முதலில் உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது, வடக்கில் சம்பவித்துக் கொண்டிருக்கின்ற மர்மமான மரணங்களுக்கு காரணம் எலிக்காய்ச்சலே, உறுதிப்படுத்தியது சுகாதாரத்துறை. நேற்று ஒருவர் உயிரிழப்பு என சொல்லப்பட்டிருக்கிறது.
வடக்கு மாகாணத்திலும் யாழ்ப்பாணத்திலும் அதிக அளவிலே சம்பவித்துக் கொண்டிருக்கின்ற மர்மச்சாவுகள் பலவற்றுக்கே எலிக்காய்ச்சலே காரணம் என்பது உறுதியாக்கப்பட்டுள்ள இந்த நிலையிலே சுகாதாரத்துறை வட்டாரங்கள் இந்த தகவலை மேலும் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. எனவே இது குறித்து அவதானமாக இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதே விடயம்தான் ஏனைய பத்திரிகைகளிலும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எலிக்காய்ச்சலால் 10,000 பேர் இதுவரை பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது பெரும் தொற்றாக வியாபித்திருப்பதாக மேலும் செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே இதுவரை அண்ணளவாக 10,000 பேர் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருப்பதாக அந்த தரவுகள் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயங்களை நாங்கள் மேலும் விரிவாக பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இவர்களிலே இந்த எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களிலே 7 பேருடைய உடல்நிலை திடீரென மோசமாகி உயிரிழப்புகள் சம்பவித்திருக்கிறது. சுவாச தொகுதியிலே ஏற்பட்ட செயலிழப்பு, கடுமையான பாதிப்பு உள்ளிட்ட பொதுவான அறிகுறிகளாலேயே இந்த இறப்புகள் சம்பவித்துக் கொண்டிருந்தன. இறப்புக்கான காரணங்கள் உறுதிபட தெரியாத நிலையில் அவர்களில் பலருடைய மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பப்பட்டன. எலிக்காய்ச்சல், பன்றிக்காய்ச்சல் போன்ற காரணமாகவே இந்த இறப்புகள் சம்பவித்திருக்கலாம் என்று ஊகிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறானதொரு பின்னணியிலேயே இந்த இறப்புகளிலே கணிசமானவை எலிக்காய்ச்சலால் சம்பவித்திருப்பதாக தற்போது உறுதிப்படுத்தப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கடந்த மாதத்திலே மாத்திரம் நாடளாவிய ரீதியிலே எலிக்காய்ச்சலால் பாதிப்புற்ற 9,000 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் 200 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ரத்தினபுரி, குருநாகல், காலி, மாத்தறை, கொழும்பு ஆகிய மாவட்டங்களிலே அதிக நோயாளர்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தார்கள். 10 தொடக்கம் 12 மாவட்டங்கள் அதி உயர் அபாயமிக்க பகுதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் அண்ணளவாக 10,000 நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். மழையுடனான காலநிலை தொடரும் பட்சத்திலே இந்த நோயின் அதிகரிப்பு, இந்த நோய் உயர்வு அடையும் சாத்தியம் இருக்கிறது. நோய் அறிகுறிகள் வெளிப்பட்ட சுமார் 7 தொடக்கம் 14 நாட்கள் இந்த நோய் அறிகுறிகள் இருக்கும் என சொல்லப்பட்டிருக்கிறது. விவசாயம், ரத்னக்கல் அகழ்வு, சுரங்க தொழில் உள்ளிட்ட பணிகளிலே ஈடுபடக்கூடியவர்கள் காய்ச்சல் ஏதும் ஏற்படுமாக இருந்தால் உடனடியாக மருத்துவமனையை நாடுவது நல்லதெனவும், நோய் தொற்றுக்கு ஆளானவரிடம் கடுமையான காய்ச்சல், தலைவலி, உடல்வலி, கண் சிவத்தல், வாந்தியும் குமட்டலும் போன்ற அறிகுறிகள் தென்படலாம் எனவும் சொல்லப்பட்டு அந்த செய்தி நகர்வதை பார்க்க முடிகிறது. எனவே தெளிவாக இந்த விடயம் தொடர்பாக பார்த்திருக்கின்றோம். எனவே இந்த விடயம் தொடர்பான அறிகுறிகள் காணப்படும் பட்சத்திலே உடனடியாக வைத்தியசாலையை நாடுமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தனியார் பாமசிகளிலே இந்த மருந்துகளை பெற்றுக்கொண்டு பின்னர் இந்த வைத்தியசாலையை அணுகுவதால் இந்த நோய் பாதிப்பு மேலும் அதிகரிக்கும் என சொல்லப்படுகிறது. எனவே நேரடியாக அரச மருத்துவமனைகளை நாடுமாறும் பணிக்கப்பட்டிருக்கிறது. மருந்து தட்டுப்பாடு நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதான விடயம் உட்பக்கத்திலே விரிவாக தரப்பட்டிருக்கிறது. மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த விடயத்தையும் நாங்கள் விரிவாக பார்க்க முடியும். அதாவது புத்தளத்திலிருந்து காங்கேசன்துறை மற்றும் மன்னாரூடாக முல்லைத்தீவு வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட ஆழமான ஆழமற்ற கடற்பரப்புகளுக்கு கடற்தொழிலாளர்களை செல்ல வேண்டாம் என எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த செய்தியையும் உறவுகளுக்கு பகிர்ந்து கொள்ளவும். உள்ளூர் அரிசிகளிலே இந்த விடயம் தொடர்பான விரிவான செய்தியிலே வடக்கு மாகாணத்தில் உள்ள அரிசி தாராளமாக இருப்பதாகவும் தென்னிலங்கையில் இருந்து கொண்டு வரப்படும் அரிசிக்கே பற்றாக்குறை ஏற்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே உள்ளூர் அரிசிகளை வடக்கிலே நுகரலாம் என்கின்ற விடயங்களும் இப்பொழுது சொல்லப்பட்டு வருகிறது. வடக்கில் எலிக்காய்ச்சலுடன் வேறு வைரஸ் பரவலா ஆராய்வதற்கு கொழும்பிலிருந்து தனிக்குழு என்கின்ற விடயம் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. மர்ம காய்ச்சல் காரணமாக நேற்று 20 பேர் அனுமதி என்கின்ற விடயமும் ஆபத்து நிறைந்த மாவட்டமாக யாழ்ப்பாணம் அறிவிக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது குறித்து அவதானமாக இருக்கவும். சமஷ்டியை வழங்குமாறு அனுரவிடம் கூறுங்கள், கஜேந்திரகுமார் எம்பி பிரதமர் மோடிக்கு கடிதம் என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்தியாவை நோக்கி செல்ல இருக்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. அவரிடம் பல விடயங்களை வலியுறுத்துமாறு இலங்கையிலிருந்து பல செய்திகள் அனுப்பப்படுகிறது. ஒன்று, மீனவர்கள் தங்களுடைய பக்கத்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அனுப்பியிருக்கிறார்கள். உடனடியாக இந்த விடயம் தொடர்பாக பேசும்படி சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது கஜேந்திரகுமார் எம்பியும் இவ்வாறு கடிதம் ஒன்றை எழுதி அனுப்பியிருக்கிறார். யானை தாக்கி ஒருவர் இறப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வவுனியா வேலங்குளம் பகுதியிலே யானை தாக்கி ஓய்வு பெற்ற கிராம அலுவலகர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். குறிப்பாக இது குறித்து விரிவாக பேச வேண்டியதாக இருக்கிறது. விவசாய அமைச்சர் லால்காந்த் அவர்கள் அண்மையிலே தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தானது பெரும் விமர்சனத்துக்கு உட்படுத்தப்பட்டிருந்தது. இப்பொழுது அது மீண்டும் பேசப்பட்டிருக்கிறது. அவை குறித்தும் நாங்கள் ஏனைய பத்திரிகை பார்வையின் போது பார்க்கலாம். வங்காள விரிகுடாவிலே மேலும் தாளமுக்கம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வங்காள விரிகுடாவிலே இந்த மாதம் மேலும் 2 தாளமுக்கங்கள் உருவாவதற்கு சாத்தியங்கள் உள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவரும் வானிலையாளருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக அந்த செய்தி நகர்கிறது. கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் யாழ்ப்பாண மாவட்டத்திலே 21 சிறுவர்கள் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்து நேற்றைய தினமும் பத்திரிகையில் பார்த்திருந்தோம். மிகவும் கடுமையான தொனியிலே இவ்வாறானவர்கள் விமர்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது இந்த சிறுவர்கள் சிறுமிகளை துன்புறுத்துவோர் கடுமையான முறையிலே ஆளுநர் அவர்களால் விமர்சிக்கப்பட்ட விடயத்தை நாங்கள் பார்த்திருந்தோம். மிருகங்கள் போல அவர்கள் செயல்படுவதாக அவர் நேற்றைய பத்திரிகைகளிலே தெரிவித்திருந்தார். யாழ்ப்பாணத்திலே கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் 21 துஷ்பிரயோகங்கள் பதிவாகி இருக்கிறது என்று யாழ் மாவட்ட செயலக சிறுவர் பாதுகாப்பு குழு கூட்டத்திலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. மிகவும் வேதனைப்பட வேண்டிய விடயமாக அது இருக்கிறது. இது உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்தி. உட்பக்க செய்திகளிலே புலிகள் மீதான தடையினை அனுர அரசு நீக்க வேண்டும், நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் இதனை வலியுறுத்தி இருக்கிறது. இதே நேரத்திலே மின் கட்டணத்தை குறைப்போம் என அரசு உறுதி வழங்கியிருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. சீரற்ற காலநிலையால் தீவகங்களுக்கான அஞ்சல் சேவைகள் முடங்கி இருக்கக்கூடிய விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வடக்கு மக்களின் எதிர்பார்ப்புகளை புதிய அரசு நிறைவேற்ற வேண்டும், பிரிட்டன் செயலாளரிடம் வடக்கு ஆளுநர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இஸ்ரேலில் வேலைகளிலே சிக்கிக்கொள்ள வேண்டாம் என சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிலே வேலை வாய்ப்பு இருந்தால் அங்கே போய் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மதுபான கடைகளை நிரந்தரமாக மூடுமாறு கிளிநொச்சியிலே போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி நகரிலே மதுபான சாலைகள் இல்லாத காலம் இருந்திருக்க போய் இப்பொழுது அதிகளவான பார் அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்ட மாவட்டமாக கிளிநொச்சி இப்பொழுது முன்னிலையில் இருக்கிறது. இந்த நிலையிலே கிளிநொச்சியிலே போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. மருந்து தட்டுப்பாட்டை நீக்குவதற்கு நடவடிக்கை சுகாதார அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அவை சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. மேலும் வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஏற்கனவே நாங்கள் விரிவாக பார்த்த விடயம், யாழில் பரவுகின்ற மர்ம காய்ச்சல் அவதானமாக இருக்குமாறு தொற்று நோய் பிரிவு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. யாழில் இனங்காணப்படாத மர்ம காய்ச்சல் பரவி வருவதால் பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு தொற்று நோயியல் திணைக்களத்தின் மருத்துவர் குமுது வீரகோன் எச்சரிக்கை விடுத்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. மேலும் முன்பக்க செய்திகளிலே யாழில் பரவி வருகின்ற இனம் தெரியாத மர்ம காய்ச்சலால் 7 பேர் மரணம், இரத்த மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து ஏற்படுத்தக்கூடிய அந்த ஆய்வுகளின் மூலமாக எலி காய்ச்சல் என உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே மிருகங்களோடு பழகக்கூடியவர்கள், மிருகங்களை வீடுகளில் வளர்க்கக்கூடியவர்கள், அதே நேரத்திலே சுரங்க தொழிலாளர்களாக இருக்கலாம், வெள்ளம் சார்ந்த துறைகளிலே அல்லது வெள்ளம் வடிந்தோடக்கூடிய பகுதிகளில் பணி புரியக்கூடியவர்களாக இருக்கலாம். அனைவரையுமே பாதுகாப்பாக இருக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. உரிய பாதுகாப்பு உடைகளை தரித்து கடமைகளில் ஈடுபடுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மர்ம காய்ச்சலை கட்டுப்படுத்த தேவையான ஆளணியை பெற்று பயன்படுத்துமாறு சுகாதார பணிப்பாளருக்கு ஆளுநர் ஆலோசனை வழங்கியிருக்கிறார். முன்னாள் கிராம சேவகர் யானை தாக்கியதில் பலி, வவுனியாவிலே சம்பவம். விபத்து தொடர்பான உயிரிழப்புகள் தொடர்ச்சியாக நாங்கள் நாளாந்தம் பத்திரிகைகளில் பார்க்கின்ற விடயம். தற்போது இது இப்பொழுது யானை தாக்கத்திலும் வந்து நிற்கிறது. யானை தாக்கி உயிரிழக்கின்ற உயிரிழப்புகள் தொடர்பாகவும் நாளாந்தம் நாங்கள் பத்திரிகைகளிலே செய்திகளை பார்க்கின்றோம். ஆவரங்காலிலே விபத்து, குடும்பஸ்தர் மரணம், விபத்து தொடர்பான செய்தி இன்றைய பத்திரிகையிலும் இருக்கிறது. யாழில் மீள்குடியேற்றம் எவ்வாறு உள்ளது? யாழ் மாவட்ட அரசு அதிபரிடம் பிரித்தானிய தூதுவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அவை சார்ந்து விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. நிதி மோசடி, கோண்டாவிலே ஒருவர் கைது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தளபாடங்களை தருவதாக கூறி பெருமளவிலான நிதி மோசடியில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. மேலும் செய்திகளிலே நயினாதீவு நெடுந்தீவுக்கான படகு சேவைகள் நிறுத்தம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் குறிகட்டுவானிலிருந்து நயினாதீவு மற்றும் நெடுந்தீவுக்கான படகு சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே நிலவுகின்ற சீரற்ற காலநிலை காரணமாக கடலிலே கடும் கொந்தளிப்பாக இருப்பதால் படகு சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தபால் சேவையும் முடங்கி இருப்பதாக நாங்கள் ஏற்கனவே செய்திகளில் பார்த்திருக்கின்றோம். இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக இருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே யாழில் பரவும் மர்ம காய்ச்சல் எலிக்காய்ச்சலாக இருக்கலாம் என அச்சம் என ஒரு கட்டுரை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதிகாரிகள் மனிதாபிமானத்தோடு மக்களிடம் நடந்து கொள்ள வேண்டும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய கோரிக்கை வைத்திருக்கிறார். ஒரு நல்ல ஒரு கோரிக்கையாக அது அமைய பெற்றிருக்கிறது. எனவே இது குறித்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதே போல பிரதமர் ஹரணியுடைய புகைப்படத்தோடு ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. சீருடை துணிகள் சீன தூதுவரால் கையளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியோடு சார்ந்து அவருடைய புகைப்படமும் இணைக்கப்பட்டிருக்கிறது. மின்சார மாஃபியாக்களால் மின் துண்டிக்கப்படுகின்ற அபாயம் என்கின்ற ஒரு தலைப்போடு செய்தி பார்க்கப்படுகிறது. அரசாங்கம் மாறினாலும் மின்சார சபைக்குள்ளே மின்சார மாஃபியா செயற்படுவதாக இலங்கை மின்சார சபையின் தொழில்நுட்ப பொறியியலாளர்கள் மற்றும் அதிகாரிகள் சங்கத்தின் உபதலைவர் நந்தன உதயகுமார் தெரிவித்திருக்கிறார். நீர்மின் நிலையங்களுக்கு அருகிலே உள்ள நீர்த்தேக்கங்களிலே வான்கதவுகள் போடப்பட்டுள்ளதோடு நாட்டிலே நிலக்கரி அதிகமுள்ள இந்த நாட்களிலே இலங்கை மின்சார சபை தனியார் மின் உற்பத்தி நிலையங்களில் இருந்து மின்சாரத்தை கொள்வனவு செய்துள்ளது என அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இவ்வாறு தங்களுடைய நலன்களுக்காகவும் தங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுடைய நலன்களுக்காகவும் அரச பணம் விரயமாக்கப்படுகின்ற விடயங்களும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. யாழில் பரவுகின்ற மர்ம காய்ச்சல் உயிரிழப்பு 7ஆக உயர்வடைந்திருக்கிறது. இது தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தி. 23 பேர் தொடர்ந்தும் சிகிச்சையில் இருக்கிறார்கள். நோய் அறிகுறிகள் குறித்து அவதானமாக இருக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளில் பண மோசடியில் ஈடுபட்டவர் கைது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தளபாடங்கள் தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். வவுனியாவைச் சேர்ந்த ஒருவருக்கு சுமார் 20,32,000 ரூபாய் பெறுமதியிலான தளபாடங்களை தருவதாக கூறி பணத்தை பெற்ற நபர் தளபாடங்கள் வழங்காமல் தலைமறைவாகியிருக்கிறார். சம்பவம் தொடர்பிலே பாதிக்கப்பட்ட குறித்த நபர் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையிலே அவர் கைதாகியிருக்கிறார். பாடசாலை இடைவிலகல் யாழில் அதிகரித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் பார்த்த விடயம். குறிப்பாக இந்த 4 மாதங்களுக்குள்ளே 58 முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. எனவே உரியவர்கள் இது குறித்து அவதானமாக இருக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அதே நேரத்திலே யாழில் மர்ம காய்ச்சலால் மேலும் ஒருவர் உயிரிழப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இனிமேல் நாங்கள் இந்த மர்ம காய்ச்சல் என்கின்ற சொற்பதத்தை பாவிக்க தேவையில்லை. காரணம், அது எலி காய்ச்சல் என உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மர்ம காய்ச்சல் விவகாரம் சில பரிசோதனைகளின் முடிவுகளின் உறுதியிலே எலிக்காய்ச்சல் தொற்று என உறுதியாக இருக்கக்கூடிய விடயம் தினக்குரல் பத்திரிகையிலும் தரப்பட்டிருக்கிறது. வீட்டு கதவை வாளால் வெட்டி அட்டகாசம். யாழ் உடுவில் பகுதியிலே உள்ள வீடொன்றுக்கு மோட்டார் சைக்கிளில் வந்த மூவர் வீட்டின் கதவினை வாளால் வெட்டி சேதப்படுத்தி தப்பிச் சென்றதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. மர்ம காய்ச்சல் விவகாரம் கொழும்பிலிருந்து விசேட குழு இன்று யாழ் வருகை என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. கடல் தொழிலாளர்களுக்கு நிவாரணம் வழங்க பாதீட்டிலே நிதி ஒதுக்குமாறு கோரப்பட்டிருக்கிறது. மின் கட்டண திருத்த விவகாரம் ஜனவரி 17 இறுதி தீர்மானம் என்கின்ற விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதானியின் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் ஆராய்வு குழுவின் பரிந்துரைகள் அமைச்சரவையிலே முன்வைக்கப்படும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சீனாவுக்கான விஜயத்தின் போது குரங்குகள் குறித்து பேசுங்கள் என சொல்லப்பட்டிருக்கிறது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது சீன விஜயத்தின் போது குரங்குகள் தொடர்பிலே நமது அரசாங்கத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானம் குறித்து பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும், அவ்வாறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டால் குரங்குகளால் விவசாயத்துக்கு ஏற்படும் பாதிப்புகள் ஓரளவேனும் தீர்வு காண முடியும் என மஹிந்த அமரவீர தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்கத்திலே தரப்பட்டிருக்கிறது. உட்பக்கத்தில் இருக்கின்ற செய்திகளிலே பல முக்கிய செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன, பல கட்டுரைகள் தரப்பட்டிருக்கின்றன. ஈழத்தமிழருடைய வரலாறு தெரியாமல் பிதற்றுகிறார் பதுளை MP Selvaraj, சபா குகதாஸ் குற்றச்சாட்டு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டதாக செய்திகள் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மனை பொருளியல் டிப்ளோமா பயிற்சிக்கு விண்ணப்பம் கோரப்பட்டிருக்கிறது. காரைநகர் பிரதேச செயலகத்தால் வடக்கு மாகாண கிராம அபிவிருத்தி திணைக்களத்தின் அனுசரணையுடன் இலவசமாக நடத்தப்படுகின்ற மனை பொருளியல் டிப்ளோமா பயிற்சிக்கு பயிலுநர்களிடமிருந்து விண்ணப்பம் கோரப்பட்டிருக்கிறது. இந்த பயிற்சி நெறி தேசிய தொழில் தகமை மட்டம் NVQ நாளிற்குரிய கற்கை நெறியாகவும் தையல், வெட்டுத்துண்டு அலங்காரம், பின்னல் வேலை, பெயிண்டிங், மலர் ஒழுங்கமைப்பு, கேக் ஐசிங், மனையியல் அழகுக்கலை, ஆரிவர்க், குடும்ப சுகாதாரம் மற்றும் முதலுதவி ஆகிய பாடங்களை உள்ளடக்கி இருப்பதாகவும், கல்வி பொது தராதர சாதாரண தரம் வரை கல்வி கற்ற 18 வயதுக்கும் 35 வயதுக்கும் இடைப்பட்ட காரைநகர் பிரதேச செயலகர் பிரிவைச் சேர்ந்த பெண்கள் இதற்கு விண்ணப்பிக்க முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது குறித்து பயனடையக்கூடியவர்களுக்கு இதனை தெரியப்படுத்துவதன் மூலமாக அவர்கள் பயனடைய முடியும். மேலும் செய்திகளின் ஊடாக ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது இந்தியாவின் ஒத்துழைப்பு உதவி எப்போதும் எங்களுக்கு தேவை, வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் கருத்து என்கின்ற விடயமாக அது அமைய பெற்றிருக்கிறது. அதாவது இந்தியாவின் ஒத்துழைப்பும் உதவியும் எப்போதும் எங்களுக்கு தேவை என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்திருக்கிறார். இதே போல அரசியல்வாதிகளும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போல கல்வியலாளர்களும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். நேற்று இடம்பெற்ற நிகழ்விலே இந்த விடயங்கள் பதிவாகி இருக்கிறது. இந்திய மீனவர்களுக்கு அனுமதி எந்த திட்டமும் என்னிடம் இருந்ததிலே முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தெரிவிப்பு என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. இந்திய மீனவர்கள் வடக்கு கடற்பரப்பிலே மீன்பிடியில் ஈடுபட அனுமதி வழங்கும் எந்த ஒரு திட்டமும் கடந்த காலங்களிலே தன்னிடம் இருந்ததில்லை என்று முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்திருக்கிறார். ஆனால் கடந்த காலங்களிலே பத்திரிகைகளில் நாங்கள் பார்த்திருந்தோம், அவர்களுக்கு பாஸ் நடைமுறையை பின்பற்றி மீன்பிடிக்க அனுமதி வழங்குவதாக செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த நேரங்களிலே அது பெரும் விமர்சனத்துக்கும் உள்ளாகி இருந்தது. சிறுவர்களின் ஆபாச வீடியோ உடன் விசாரணைக்கு உத்தரவு. இணையத்திலே இலங்கை சிறார்களுடைய ஆபாச காணொலிகள் மற்றும் படங்களை சிலர் வெளியிட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது குறித்து விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகிறது. யாழில் பரவுவது எலிக்காய்ச்சலா விசாரணையிலே சுகாதார அமைச்சு உறுதிப்படுத்தி இருக்கிறது. இந்த மாதம் இறுதிக்குள்ளே யாழில் கடைசி நலன்புரி நிலையமும் மூடப்படும் பிரிட்டன் பிரதிநிதியிடம் அரசு அதிபர் உறுதியளித்திருக்கிறார். மர்ம காய்ச்சலால் 7 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். தடுப்பு நடவடிக்கையை விரிவாக்குமாறு வடக்கு ஆளுநர் உத்தரவிட்டிருக்கிறார். மழையால் 8 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது பிந்திய இதற்கு பிறகு இருக்கக்கூடிய செய்திகள் அதிகமாக இருக்கிறது. எனவே இந்த 8 பேர் என்கின்ற தரவு இப்பொழுது மாறியிருக்கும். இரணைமடு குளத்தின் 2 வான்கதவுகள் திறக்கப்பட்டிருக்கிறது. தாழ்நில பகுதி மக்களை அவதானம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது.
மர்ம காய்ச்சலால் பாதிப்புற்ற 33 பேர் இதுவரை அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். காய்ச்சல் ஏற்பட்டு 5 நாட்களிலே இளம் குடும்ப பெண் ஒருவர் மரணமாகி இருக்கக்கூடிய துயர செய்தி பதிவாகி இருக்கிறது. பருத்தித்துறை ஓடக்கரையிலே இந்த துயர சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. மஹிந்தவின் 116 காவலர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பை நீக்குவதற்கு தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்திருக்கிறார். பொதுஜன பெரமுன கொள்கை மையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே இந்த விடயங்களை அவர் தெரிவித்திருக்கிறார். இவை இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே சிறுமிகளுக்கு எதிரான வன்முறை வடக்கு மாகாணத்திலே அதிகரித்திருக்கிறது. ஆளுநர் வேதநாயகன் வேதனை என தலைப்பிடப்பட்டதாக அந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கொழும்பு துறைமுகத்துக்கு அமெரிக்க உதவி தேவையில்லை, நிராகரித்தது அதானி நிறுவனம். அதாவது கொழும்பு துறைமுக திட்டம் தொடர்பாகவே அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. மேலும் மீன்பிடித்துறை இயல்புக்கு வர மிக விரைவிலே இந்த நடவடிக்கைகள் எடுப்பதன் மூலமாக அதனை கொண்டு வருவோம் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. தனியாரிடம் மின் கொள்வனவு செய்ய வேண்டியதன் அவசியமேன் தொழில்நுட்ப பொறியியலாளர் சங்கம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. விவசாயிகளுக்கு பாதிப்பின்றி அரிசி இறக்குமதி செய்யப்படும் என அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகளிடம் பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.